சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கு வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த ஏழு பனிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் தேரையர் பெருமானால் உரைக்கப்பட்டது. வாருங்கள், வாக்கிற்குள் செல்வோம்.
இறைவா நீயே அனைத்தும், இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்து அருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். வணக்கம். இந்த தெய்வீக செய்தியை கேட்கிற நீங்க எல்லாரும் உண்மையிலே புண்ணியம் செய்த ஆன்மாக்கள்.
ஆமா, சித்தர்களோட இந்த உயரிய போதனைகளை கேட்கும்போது வாழ்க்கையில நிச்சயம் நல்ல விஷயங்கள் நடக்கும்.
இன்னைக்கு நாம ஒரு ஆழமான இரகசியத்தை பத்தி பேச போறோம். அதாவது சித்தனருள் வலைப்பூவிலிருந்து அகத்திய மாமுனிவரோட அருள் வாக்கு.
ம்.
குறிப்பா கார்த்திகை, மார்கழி, தை மாதங்கள்ல ஏன் உலகத்துல ஒரு தேக்க நிலையும் சில அழிவுகளும் அதிகரிக்குதுங்கிற கேள்விக்கு இது ஒரு பிரபஞ்ச ரீதியான பதில கொடுக்குது.
ஆமா, பொதுவா இந்த மாதங்கள்ல எல்லாரும் பக்தி மார்க்கத்துல அதிகமா ஈடுபடுவாங்க. ஆனா இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, நிறைய பேர் இது ஏன் பண்றோம்னு தெரியாம ஒரு மந்த மனப்பான்மையில ஒரு பழக்கமா செய்றாங்க.
என்ன சொல்லுது?
ஆனா அறிந்தும் தெரிந்தும் வணங்குவதுதான் உண்மையான பலனை தருன்னு சொல்லுது.
சரி, அப்போ அந்த மெய்ஞானம் என்னங்கிறத நம்ம இப்ப ஆழமா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்போ முதல் கேள்வி இதுதான். இந்த பருவகால அழிவுகளுக்கு பின்னால இருக்கிற அடிப்படை காரணம் என்னன்னு இந்த மூலம் சொல்லுது.
இது வந்து நம்ம விஞ்ஞானம் இன்னும் கண்டுபிடிக்காத ஒரு விஷயத்த சொல்லுது.
ஓ, அப்படியா?
நம்ம சூரிய மண்டலத்துல ஒரு பெரிய கண்ணாடி போன்ற கிரகம் சுத்தி வருதுன்னு சொல்லுது.
கண்ணாடி கிரகமா? அது எப்படி?
ஆமா, அதோட பிரதிபலிக்கும் தன்மையால எந்த ஒரு செயற்கைக்கோளோ தொலைநோக்கியோ அத படம் பிடிக்க முடியாதாம். அதனால அது நம்ம கருவிகள் கண்ணுக்கு தெரியாம தன்னை மறைச்சிக்குது.
கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, அந்த கிரகத்துக்கும் இந்த மாதங்களுக்கும் என்ன தொடர்பு?
அங்கதான் முக்கியமான விஷயமே இருக்கு. இந்த கார்த்திகை, மார்கழி, தை மாசத்துல இந்த கண்ணாடி கிரகம் வந்து பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுல ஒரு குறிப்பிட்ட கோணத்துல வருது.
ம். ஓ, பூமிக்கும் சூரியனுக்கும் நடுவுலையா?
ஆமா, அப்படி வரும்போது சூரியன்ல இருந்து பூமிக்கு வரவேண்டிய முழுமையான உயிர் சக்தியும் ஒளியும் தடுக்கப்படுது. இந்த பெரிய சக்தி பற்றாக்குறை தான் உலகத்துல நடக்கிற அழிவுகளுக்கு மூல காரணம்னு இந்த உரை குறிப்பிடுது.
இது ஒரு சுவாரஸ்யமான கோட்பாடு. அதாவது ஒரு பௌதீக தடையால ஆன்மீக சக்தி தடைபடுது. அப்ப இதுக்கு தீர்வு என்ன?
தீர்வு இருக்கு. பிரச்சனைய சொல்றதோட நிக்காம அதுக்கு ஒரு தீர்வையும் இந்த மூலம் சொல்லுது.
என்ன அது?
இந்த சக்தி பற்றாக்குறைய சரி செய்ய சித்தர் குள்ளோர்கள் அப்படிங்கிற தெய்வீக சக்திகள் பூமிக்கு வராங்களாம்.
சித்தர்குள்ளோர்கள். இது ஒரு புதிய பேரா இருக்கே. இவங்க யாரு?
மூலம் அவங்கள தெய்வீக சக்திகள்னு மட்டும்தான் சொல்றது. ஆனா அவங்களோட உதவி யாருக்கு கிடைக்குங்கிறது தான் இங்க முக்கியம்.
யாருக்கு கிடைக்கும்?
அது நம்ம பக்திய பொறுத்து இருக்கு.
மூலம் நேரடியாவே சொல்லுது, நீங்கள் பக்தி செலுத்தினால் மட்டுமே அவர்களும் ஓடி ஓடி வருவார்களடா அப்படின்னு.
ஓ, அப்போ உண்மையான பக்தி இருக்கிறவங்கள தேடி வந்து அவங்க காப்பாத்துவாங்க இல்லையா?
கரெக்ட். அதுதான் இந்த மூலத்தோட மைய கருத்து.
சரி, அப்போ இந்த விளக்கத்தை நாம ஒரு மூணு முக்கியமான விஷயமா தொகுக்கலாம்.
சொல்லுங்க.
முதலாவது, இந்த கார்த்திகை மார்கழி தை மாத அழிவுகள் தற்செயலானது இல்ல. அது ஒரு மறைக்கப்பட்ட கண்ணாடி கிரகத்தால ஏற்படுற ஒரு பிரபஞ்ச நிகழ்வு.
சரிதான்.
இரண்டாவது, இந்த சக்தி தடையை நாம எதிர்கொள்ள ஒரே வழி ஆழ்ந்த உண்மையான பக்தி மட்டும்தான். அதுதான் நம்மளோட ஆன்மீக கவசம்.
ஆமா, சரியா சொன்னீங்க.
மூன்றாவது, நம்ம பக்திங்கிறது வெறும் சடங்கு இல்ல. அது சித்தர் குள்ளோர்கள் மாதிரி தெய்வீக சக்திகளை ஈர்க்கும் ஒரு காந்தம். அவங்க நம்மளை பாதுகாக்க பூமிக்கு வருவாங்க.
மிகச்சரியா தொகுத்தீங்க. இதுதான் இந்த மூலம் நமக்கு தரும் நம்பிக்கை.
சித்தர்களோட இந்த அருள் செய்திய பொறுமையா கேட்ட உங்க எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள்.
ஆமா, அது மட்டும் இல்லாம இந்த மூலத்தின் இறுதியில ஒரு முக்கியமான வேண்டுகோளும் இருக்கு.
ஆமா, அதையும் நம்ம சொல்லிடணும். இந்த செய்தியை ஒரு உலக பொதுச் செய்தி அப்படின்னு குறிப்பிட்டு,
இத உங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்களையும் பரப்புங்கன்னு கேட்டுக்குது.
நீங்க இந்த வீடியோவை பதிவிறக்கம் செஞ்சு உங்க யூடியூப் சேனல்கள்ல கூட பதிவேற்றலாம். இதுக்கு எந்த பதிப்புரிமையும் இல்லைன்னு தெளிவா சொல்லியிருக்கு.
ஆமா, இது போன்ற ஞானத்தை பரப்புவது மக்களுக்கு வழிகாட்டுறதுக்கு சமம்.
அது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை வழங்கும்னு இந்த மூலம் சொல்லுது.
ஓம் அன்னே ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.